தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் போ பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் போற்றி, அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடி போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடலனும் மனவடும் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து திருமூலநாயனார் திருவடி வணங்கி திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். பாடப்பகுதி
பக்குவம்.
ஆறாம் கடைசி ரெண்டு மந்திரம்
பக்குவன்கிறதுல எத்தனாவது மந்திரம்? ஆ
வேட்கை விடுநெறி.
பதினேழு சைபர் ரெண்டு ரெண்டு
ஆ பக்குவனில் கடைசி வேட்கைங்கிற மந்திரம் பார்க்கணுமா?
ஆமாம்.
ஆ, அந்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க.
ஆமாங்க, வேட்கை.
வேட்கை விடுநெறி என்று தொடங்குகிற மந்திரம். காமியத்தை நிரப்பும் நெறி வேத நெறியாக. காமியத்தை ஒன்றை எதிர்பார்த்து செய்வது காமியம். காமியத்தை நெறி நிரப்பும் நெறி வேத நெறியாக அதனை விடுத்து சிவனிடம் பக்தி காட்டுதல் நிற்க நிஷ்காமியம். நிஷ்காமியமாகும். ஒழுக்கம் என்ற நீரை உலகங்கிற மடையிலிருந்து மாற்றி சித்தாந்த நெறிங்கிற மடையில் நாம் பாய்க்கணும். அழகான மந்திரம், சூப்பராக இருக்கு. இந்த சைவம்னா என்னதுன்னு தெரியாமல் சுற்றுற டுபாக்கூர்களுக்கெல்லாம் நல்ல மந்திரம். இப்போ இருக்கிற பாடம் டுபாக்கூர்களுக்கெல்லாம் சுத்தியல் அடியாக அடிக்கிறார். மடையில் பாய்ச்சி ஆசையை ஒழிக்கும் உண்மை வேதாந்தியையே குருவாக ஏற்க வேண்டும், தெளிந்து ஏற்க வேண்டும். அவன் திருவடியை தாழ்ந்து வணங்க வேண்டும். அதில் அந்த வணங்கி அவன் வழி நின்றவனே நல்ல சீடன். குறிப்புரை: வேதம் பொது என்பதனால் காமியம் அங்கு சொல்லப்படுகிறது. சைவ நெறியாளர்கள் அதையும் கடக்க விட வேண்டும் என்பதை விட கடக்க வேண்டும். அங்கு பல வகை வேள்விகளால் இம்மை மறுமை உலக இன்பம் அடையும் நெறி சொல்லப்பட்டுகிறது.
முடிவுரை: சத்குரு என்ற நல்லாசிரியர் கிடை யாரு கிடைக்கிறாரோ அவனே நல்ல சீடன். யார் நல்ல சீடன்? நல்ல குரு கிடைச்சவன் நல்ல சீடன், அவனே நல்ல சீடன், நல்ல மாணவன் என்று சொல்லுகிறார். வேட்கை விடுநெறி வேதாந்த மாதலால். வேட்கை விடுநெறினா ஒன்றை எதிர்பார்த்து செய்கின்ற, எதிலிருந்து வெளியே வரணும்?
காமிய
காமிய நெறியிலிருந்து வெளியே வரணும். காமிய நெறியிலிருந்து வெளியே வரணும். ஆதலால் வாழ்க்கை புலன்வெளி மாற்றி, அன்றாட வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளெல்லாம் இருக்குது. புனல்வெளினா உலகியல்ல நாம் அடிப்படை ஒழுக்கத்தில் இருக்கிற நாம அதாவது சைவ நெறி ஒழுக்கமாக மாற்றிக்கொள்ளணும். இந்த
புலன்வழி
அந்த அதில் ரொம்ப முக்கியம். நீங்கள் வேத நெறியை விடுங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை நினச்சிடக்கூடாது. வேத நெறிக்கே இன்னும் வராமல் வேத நெறியை எப்படி விடுறது? இது ஒரு மேல்நிலை. குருவுக்கான இலக்கணம் பேசுகிற இடம் மறந்துடக்கூடாது. குருவுக்கான இலக்கணம் வேத நெறிக்கு அவன் போய் வேத நெறிலையும் ஒழுக்கத்தில் போய் நின்றுருக்கணும். நின்று அந்த காமிய நெறியிலிருந்து விடுபட்டு, காமிய நெறிக்கு போகிறதுக்கே நிறைய ஒழுக்கம் வேணும். அதிலிருந்து விடுபட்டு அந்த வேதநெறி ஒழுக்கம் உலகியல் ஒழுக்கங்கள்லாம் இருந்தது, அதை அப்படியே மடை மாற்றி சைவத்துக்கு மாற்ற சொல்கிறார். எதுக்கு மாற்றிருக்கணும்? அவன் சைவத்துக்கு மாற்றிருக்கணும். மாற்றி நிஷ்காமிய கர்மங்களுக்கு போயிருக்கணும். வேட்கை விடும் மிக்க வேதாந்த பாதமே. பார்த்தீங்களா? அவன் எதை விட்டவனாக இருக்கணும்? வே வேதநெறியில் அவன் இருக்கும்போது வந்து காமிய பயன்களில் இருந்திருக்கலாம்.
வேதாந்த பாதம்
ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த வேட்கைகளை விட்டிருக்கணும். இதை பாடமாக படிக்கிறதுக்கு முன்பு நாம் வந்து எப்போவோ இதையெல்லாம் சொல்லிட்டோம். நம்ம சித்தாந்த வகுப்பில் நீங்கள் வரல, இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு மாணவர் கடைசியில் உட்காந்து சேரில் காலை மடக்கி உட்காந்துக்கிட்டு ஃபோன் மட்டும் இருபத்தி ரெண்டு ஃபோன் அட்டன் பண்ணியிருக்கிறார் வகுப்பில். ஒருத்தர் ஒருத்தர் அட்டன் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறவங்ககிட்டலாம் வகுப்பை பற்றி கிண்டல் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட பேசி அரட்டை அடித்து அது பிறகு விசாரித்தேன் நான் ஃபோன் போட்டு, பாடமே கேட்க விடலிங்க அப்படிங்கிறாங்க. நான் சுதாரித்து நொறுங்க, நான் எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுகிறேன். அப்படி தானே சார்? ஆ நொறுங்க பேசி நான் சொன்னேன், வட்டி வரவு செலவு பண்ணுறவங்களுக்கு இந்த பாடம் புரியாது. நீ வந்து பற்று விடுதல் தானே பண்டார சாத்திரம், அது எப்படி அவங்களுக்கு புரியும்? புரியலைன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வா, ஒன்று நீங்கள் இல்லைன்னு யார் அழுதா? ஆனால் வகுப்பில் இருந்தால் என்ன செய்யணும்?
ஒழுங்கா கவனிக்கணும்.
கரெக்டாக இருக்கணும். ஆ நீங்கள் வந்து உங்களால் பற்று முடி பற்று விட முடியலைன்னா நீங்கள் நீ நான் அப்படியே சொன்னேன். ஒரு அடியார் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லிச்சுதான். இருக்கு, அது போகிறதுக்கு தான் போட்டிருக்கேன். கொன்று விடுவேன் அப்படின்னு வச்சுதான். ஒரு மா இப்போ டிஸ்டர்ப் பண்ணாமல் இருன்னு சொன்னதுக்கு என்ன சொல்லிச்சுதான்? கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லிச்சுதான். இப்படி போயிட்டுருக்குது நம்ம வகுப்பு. ஆமாம், அதனால் என்ன நொறுங்க பேச முடியுமோ பேசினேன். கடைசியில் தாங்க முடியாமல் எந்திரிச்சு வேறு எங்கேயே போய் உட்காந்து திரும்பவும் ஃபோனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களையெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன செய்யிட்டு இருக்குது, சமாளிக்க வேண்டியிருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னா, மானம் எங்கே வரைக்கும் போகுதுன்னு பார்த்துக்கிடுங்க. ம் ஆமாம், இதெல்லாம் இந்த இந்த மந்திரமும் அதில் சேருது. அதனால தான் இந்த மந்திரத்தை சொன்னேன். இந்த மந்திரமும் அதில் தான் சேருது.
அவன் வழி நிற்பவனே சத்சீடன். மந்திரத்தை படிங்க. வேட்கை விடும் மிக்க வேதாந்தி. எதை விட்டுருக்கணும் சார்?
வே
காமத்தை
நம்ம கூட்டம் ஒரு இன்னும் ஜெயித்தால் பற்று விட்டதுனால ஜெயிப்போம், மறந்துடாதீங்க. இன்னும் ஜெயித்தாலும் எதனால தான் ஜெயிப்போம்?
பற்று
பற்று இல்லாமல் இதை செய்கிறதுனால தான் ஜெயிப்போம். தோற்றா எதனால தோற்போம்? பற்று வந்தால் தோற்போம், அவ்வளோதான்.
பற்றுனால
நீங்கள் அதில் உறுதியாக இருந்துட வேண்டியதான். நம்ம இதில் நிறைய சேர்த்துக்கிடணும். உண்மையாரு காப்பாற்றப்படுவாய், உழைப்பவனாக இரு உயர்த்தப்படுவாய், பற்றில்லாதவனாக இரு, அதுக்கு ஒரு டயலாக் ரெடி பண்ணிடலாம். புரியுதா? ஆமாம், பற்றில்லாதவனாக இரு வளர்க்கப்படுவாய், அப்படி ஒரு வார்த்தை போட்டுக்கிடலாம். ம் பற்றில்லாதவர் உய்வடைவாய், அப்படி ஒரு வார்த்தையை போட்டுக்கிடலாம். அதுதான் இதில் சொல்லியிருக்கிற அழகான மந்திரம். வேட்கம் விடுநெறி வேதாந்த மாதலார். வேதாந்தத்திலிருந்து வெளியே வரணுங்கிறதே பெரிய விதிங்கிறாரு.
ம்
நம்மளால் எதுலேயே வர முடியாமல் இருக்கான், உலகியல்லிருந்தே வெளியே வர முடியாமலாம்
வேதத்தையே
உலகிலிருந்தே வெளியே வரல.
இருக்கிறான். வேதத்துக்குள்ளே போகிறதுக்கே ஒரு ஒழுக்கம் வேணும்.
ஆமாங்க,
அதுக்குள்ளே போய் அந்த ஆசையை விட்டு அந்த ஒழுக்கத்தை வந்து சமய நெறியாக மாற்றி சைவத்தில் எது இல்லாமல் நில்லு.
பற்று இல்லாம
எவ்வளோ அழகான மந்திரம். அப்படிப்பட்டவன் தான் குரு. அப்படி ஒரு குரு கிடைச்சா நீ நல்ல சீடன். ஒரு நல்ல சீடன் யார் என்பது மாணவனிடத்துல இருந்து திருமூலர் மெஷர் பண்ணல, யார்கிட்ட பண்ணுறாரு?
ஆசிரியர்
எந்த காலேஜில் படிக்கிறாங்கிறத வச்சு மெஷர் பண்ணுறார். மிகப்பெரிய ஒரு புதிய பார்வை, மிக அற்புதமான ஒரு இடம், நல்ல மந்திரம். பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். எந்த மந்திரம் சொல்லுங்க?
இல்லைங்க, வேட்கை
வேட்கை விடுநெறி தண்டபாணி தேசிகர் ஒரு பஞ்சாகர் ஒரு
ஆ ஆமாம், அதில் எடுக்கிறேன். அதில் பக்கமும் இருக்காது, நம்பர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பார்த்து எடுக்கிறேன். பக்குவன், அதுதான் கடைசி தலைப்பு.
பக்குவல்.
என்ன?
ஆமாங்க, பக்குவல்ல பதிமூணு.
முந்நூற்றி பதினெட்டு பக்குவன் தொடங்குது. பக்குவன் முடிய போகுது. நம்ம விளக்கம் எழுதிடுங்க. அதில் ஏதாவது வித்தியாசம் வர்ற பாயிண்ட்டை மட்டும் எழுதுவோம், எழுதுங்க. திறன் அந்த குருவுக்கு உண்டு. உலகியல் பற்றுக்களை விடணும், பசுகரணங்களை பதிகரணங்களாக மாற்றி சித்தாந்தத்தில் செலுத்துபவர் தான் சிறந்த குரு. வேட்கை என்பது பொருளாசையும் இன்ப ஆசையும். அதையெல்லாம் இந்த குரு, இந்த தகுதியுடைய குரு அதையெல்லாம் மாற்றி நிலையற்ற இன்பத்திலிருந்து சீடனை விடுவிக்கிறவனாக இருக்கிறாரு. அப்புறம் அடுத்தது தாழ்தல் என்றக்கு பணிதல் என்று பொருள், தங்குதல் என்றும் பொருள், திருவடிக்குள்ளே தங்குதல் என்றும் பொருள். அந்த மந்திரம் நமக்கு வந்து பொருள் பார்த்துட்டோம். அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். ஆறாம் தந்திரத்தை நிறைவு செய்கிறோம். ராணி ராணி மேடம் இங்கே இருக்கும்போது அஞ்சாம் தந்திரம் தொடங்கணும்னு நினைக்கிறேன், அப்படி தானே? ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க,
ராணி மேடம் இங்கே இருக்கும்போது டாக்டர்மா வீட்டில் அஞ்சாம் தந்திரம் தொடங்கணும். இப்போ ஆறு முடிக்கிறோம். ஆறாவது மந்திரத்துக்கு, அந்த நிறைவு மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம்.
நிறைவு மந்திரத்துக்கான பொருள் நல்ல குணம், வாய்மை, அருள், விவேகம், தன்மை. தன்மைங்கிறது கொடை வரைக்கும் போகும். சிவகுருவை பிரியாத தன்மை, பதிஞானத்தை அறிதல், அற்புதங்களை காணுதல், இவையெல்லாம் யாருக்கு நிகழ்கிறதோ அவன் நல்ல சீடன். குறிப்புரை: நல்ல சீடனுக்கு நல்ல குணமும் நல்ல அனுபவமும் நிகழும். ஒரு திருமுறை உதாரணம் கொடுத்துருக்காங்க. கோமார்க்கே யாமென்று மீளா ஆளாய் கொய்மலர் சேவிடி இணையே குறுகினோமே யாமார்க்கும் குடியல்லோம் என்ற உறுதி வருங்கிறார். வாய்மை என்ற சொல்லுக்கு சிவனுடைய நாமத்தை இன்பத்திலும் துன்பத்திலும் மற மறக்காத நிலை, பிற எதையும் சொல்லாத நிலை. அடுத்தது தயா. தயா என்பது எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கின்ற கோயிலாக பார்க்கணும். வள்ளலார் வந்து இதைத்தான் எடுத்தார். இந்த தயாவை மட்டும் எடுத்தார், தயாவை மட்டும் எடுத்தார். எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கும் கோயிலாக எடுக்கின்ற கருணை உள்ளம். அடுத்தது விவேகம். அதாவது இது பசு புண்ணியம், இது பதிபுண்ணியம், இது பிறவியை தரும், இது பிறவியை தராது என்று பிரித்து அறிதல். அடுத்தது தன்மை. தன்மை மூணு சுழி தன்மை. அதாவது வேற்றுமை பார்க்காமல் எல்லா உயிர்களிடத்திலும் கருணை. இதுவும் வள்ளலார் எடுத்துக்கிட்டது.
சத்குருவினுடைய திருவடிகளை நிழல் போல நீங்காமை என்பது, இப்போ நாம் வந்து சூரிய ஒளியில் நடந்து போகிறோம். காலையில் ஆறரை மணிக்கு நிழல் சின்னதாக விழும், ஏழு மணிக்கு கொஞ்சம் பெருசாக விழும், எட்டு மணிக்கு இன்னும் பெருசாக விழும். பெருசாக விழுந்தாலும் சின்னதாக விழுந்தாலும் ஒடுங்கிறது தோன்றது எங்கே தான்? நம்ம காலடியில் தான். அந்த நிழல் தோன்றது எங்கே தான்? காலடியில் தான். ஒடுங்கிறது எங்கே தான்? அது மாதிரி குருக்கிட்ட இருக்கணுங்கிறார். ம் அழகான உதாரணம் இல்லை. அந்த நிழல் போல, அதாவது நிழல் தன்னை நீங்காது அடி உறைந்தற்றுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நிழலை வச்சு பேசுகிறாரு. அது பெருசாக இருந்தாலும் கால்ங்கிறது காலில் இருந்து தான் தோன்றும். ஒடுங்கினாலும் எங்கே தான் வந்து ஒடுங்கும், அதுதான் சொல்கிறார். அதுபோல் குருவை விட்டு நீங்காமல் இருக்கணும். குருவின் திருவடிக்கு கீழே அடங்கி முனைப்பு இல்லாமல் இருக்கணும். முனைப்பு இருந்ததுன்னா கண்டறியப்பட்டு மிக கடுஞ்சொற்களால் அது எனது எச்சரிக்கப்படும். யாராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. நான் தான் சொல்கிறேன், நம்ம மாணவர் வந்தால் வகுப்பு வகுப்பு வரலன்னா வகுப்பு கிடையாது, அவ்வளவுதான். அதுக்காக எந்த ஒரு ஒழுங்கினங்களும் என்ன செய்யப்படாது, ஏற்கப்பட வேண்டியதில்லை, நமக்கு தேவையே கிடையாது. அடுத்தது அற்புதம். அற்புதம் அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார். சிவானுபவம் வந்த பிறகு இன்னதுன்னு சொல்ல முடியாத அனுபவங்கள் வரும். இதைத்தான் மாணிக்க வாசகர் அற்புத பத்தா பாடினார். மெய்யனாய் வெளிகாட்டி நின்றதோர் அற்புதம், மெய்யனாய் வெளிகாட்டி நின்றதோர் அற்புதம்ங்கிறாரு. வேந்தனாய் வெளி நின்றதோர் அற்புதம். அந்த அற்புத பற்றி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுங்க, அந்த மந்திரம் முழுவதையும். அடித்து அடித்து அக்காரமுன் தீட்டிய அற்புதம். எத்தனை அற்புதம்? பத்து அற்புதம். அந்த பத்து அற்புதத்தையும் எடுக்க சொல்கிறார். இது வந்து அந்த சீடனுக்கு நடக்கும். யார் நடக்க வைப்பா? குரு நடக்க வைப்பார். ஆனால் அது நடக்க வரைக்கும் நீங்கள் சாதகராக யார் கூட இருக்கணும்? அந்த குரு கூட இருக்கணும். குருவை குருவாக நினச்சி இருக்கணும். அந்த குருவினுடைய அந்த தொடக்க கால உபகாரங்களை நினச்சி பார்த்தா குரு கூட இருக்கலாம். இப்போ நான் நம்ம குருநாதரை நம்ம எத்தனை மொத்தத்திலே அவர் சந்தித்த நாள் பத்து நாள் கூட இருக்காது. மொத்தத்தில் சந்தித்தா இருபது நாள் வேணால் வரும், தீட்சை வாங்கினதுலேருந்து நம்ம குருநாதரை சந்தித்த நாள். ஆனால் அவர் நினைவாக தானே இருக்கிறோம். கூட இருக்கணுன்ட்டு கிடையாது, எதாக இருக்கணும், அந்த நினைவாக இருக்கணும். அது நீங்கள் மாணவராக கற்க வந்தாலும் சரி, எதுக்கு வந்தாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் சரி, அந்த முதல் உபகாரங்களை என்ன செய்யணும், நினைக்கணும். அந்த முதல் உபகாரங்களை நினைக்கணும். நாம் இன்றைக்கி யாராக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய தகுதி வேணாலும் வரலாம். ஆரம்ப நிலையில் நம்மளை எப்படி கொண்டு வந்தாங்கங்கிறத நினச்சோம்னா, எப்படி நம்ம அப்பாவை மறக்க முடியலன்னா நமக்கு அவர் ஆரம்ப நிலையிலிருந்து தெரியுது. அம்மாவை ஏன் மறக்க முடியலன்னா ஆரம்ப நிலையிலேருந்து தெரியுது. குருவை ஏன் மறக்க முடியலன்னா நம்ம அதை எதுவுமே செய்கிறதில்ல. முதல் உபகாரங்களை தொடக்க நிலையில் நம்ம எப்படி இருந்தோம், எப்படி கொண்டு வந்தாங்க, அதை என்ன செய்வதில்லை நினைக்கிறது. நம்ம தகுதி உயர்ந்த உடனே நம்ம பழசையெல்லாம் என்ன செஞ்சிடறோம், அவங்க கிடக்கிறான்டாங்காக்கா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறோம். ம் அதுதான் அவர் சொல்கிறாரு திருவாசகத்தில், இந்த மெய்யனாய் வெளி காட்டி நின்றதோர் அற்புதம், வேந்தனாய் வெளி நின்றதோர் அற்புதம், அடித்து அடித்து அக்காரமுன் தீட்டிய அற்புதம். இது போன்ற அவ அற்புதங்கள் நடக்கும். அற்புதமான மந்திரம். இதில் வந்து அருணை வடிவேலனார் இதில் வந்து குறிப்புரை தான் கொடுத்துருக்கிறார், அந்த இது கொடுக்கல. குறிப்புரையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம், எழுதுங்க. அருணை வடிவேலனார் குறிப்பு: சற்குணம், நல்ல பண்பு, அதாவது மனமொழிமைகளால் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமை, முடிஞ்ச அளவுக்கு எந்த உயிருக்கும் நன்மை செய்கிறது. விவேகம், இந்த வேதாந்திகள் இந்த விவேகத்தை தான் முக்கியமாக எடுப்பாங்க வேதாந்த கல்வியில். நன்மை தீமைகளை பகுத்துணர்தல், தீமையை விலக்கி நன்மையை கொள்ளுதல். சிற்பர ஞானம் என்றால் பதிஞானம். அற்புதம்னா நம்ம சராசரி மனிதனாக நடக்கும்போது வாழும்போது நடக்காதது நடக்க ஆரம்பிக்கும். சராசரி மனிதனாக நடக்கும்போது நமக்கு நடக்காததெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். ஒரு மந்திரத்தை நினைவுக்கு கொண்டு வர்றது ஒரு நேரத்தில் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு திடீர்னு அந்த மந்திரங்கள் தானாகவே என்ன செய்ய ஆரம்பிக்கும், வர ஆரம்பிக்கும். அப்படி புதுசு புதுசாக அந்தந்த உயிரினுடைய தவத்துக்கு ஏற்றபடி நடக்கும். அந்த அற்புதத்தை பெருசாக எடுத்துக்கிட்டு அது பின்னால் என்ன செஞ்சிடக்கூடாது, ஓடிடக்கூடாது, அது பின்னால் ஓடிடக்கூடாது.
நினைச்ச பார்ப்பீங்க
ஆமாம், நீங்கள் சைவத்தில் வந்து எனக்கு என்கிட்ட சைவத்தில் நல்ல குருவுக்கு டெபினிஷன் என்னென்னா, அண்ணா நம்ம சித்தாந்த வகுப்பில் சொன்ன மாதிரி தான், எனக்கு மோட்சத்துக்கு உங்களால் மோட்சத்தை தர முடியுமா இல்லை, மோட்சத்துக்கான வழியை உங்களால் காட்ட முடியுமா? ஆம், என்னால் காட்ட முடியும்னு சொல்கிறவன் நல்ல குரு, அவ்வளோதான். அதில் எல்லா கட்டுப்பாடுகளும் என்ன செஞ்சிடும், அவனிடத்தில் ஒழுக்கம் இல்லைன்னா காட்ட முடியாது, அவனிடத்தில் பற்று இருந்தால் காட்ட முடியாது, புகழாசை இருந்தால் காட்ட முடியாது.
வந்துடும்.
அவனுக்கும் அதுதான் பொருந்தும், இவனுக்கும் அதுதான் பொருந்தும். என்னை கேட்டால் சிம்பிளான டெபினிஷன், நல்ல குருவுக்கான டெபினிஷன் திருமூலர் வழியில் ஒரு சீடன் கேட்குறான், எனக்கு மோட்சத்துக்கான வழியை காட்ட முடியும். தாராளமாக காட்டலாம். மோட்சத்தை பெறுறதுன்னு யார்கிட்ட வாங்கிடணும், சார்? ஒரு கல்லூரியில் குறிப்பிட்ட வேலைக்கு அமிர்தால இந்த வேலைக்கு போகிறதுக்கான கல்வியை கொடுக்கலாம். அந்த வேலைக்கு யார் தான் போகணும்? அவன் தான் போகணும். அவங்க சொல்லும் போதே இத்தனை லட்ச ரூபா சம்பளத்துக்கு உனக்கு நாங்கள் ரெடி பண்ணிடுறோம், அதுமாரி நாங்கள் ரெடி பண்ணுற அந்த தைரியம் நமக்கு உண்டு. அது சா யாருக்கு இருக்கணும்?
குரு
ஆமாம், நான் படித்து கொடுக்க தான் வந்தேன். இப்போவுமே எனக்கு சித்தாந்த கல்வியில் என்ன, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு சித்தாந்த கல்வியில் நான் என்ன ஒரு மாற்ற குறைன்னு சொல்லலை, மாற்றம் எதிர்பார்க்குறேன்னா அது வந்து ரொம்ப எதிர்பார்க்குறேன். நான் நான் தனியாவது ட்ரை பண்ண போகிறேன் அந்த மாற்றத்தை. என்ன மாற்றம்னா, இப்போ ஒரு பையனுக்கு பரதநாட்டியம் தெரியாத ஒரு குழந்தைக்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறோம். அந்த பரதநாட்டிய குரு என்ன என்ன பண்ணி காட்டுறாரு? கடைசியில் அரங்கேற்றம் பண்ணி காட்டுறாருல, அவனை ஆட வச்சு காட்டுறாருல. ஒருத்தனுக்கு சமையல் தெரியல, சமையல் குறியில் கல்லூரியில் கொண்டு படிக்க வைக்கிறோம், அவன் என்ன செய்ய வச்சு காட்டுறான்?
சமையல்
செய்ய வச்சு காட்டுறான். மருத்துவம் தெரியல, மருத்துவம் மருத்துவம் செய்ய வச்சு காட்டுறான். நீங்கள் இதை கற்றுக் கொடுத்தீங்கன்னா பயனியல் அவன் அடைஞ்சிருக்கானா இல்லையான்னு பார்க்கணுமல்ல.
கண்டிப்பாக
நீங்கள் நாற்பது வருஷம்னாலும் பேசிகிட்டே தான் இருக்கிறீங்க, உங்களுக்கும் பேச மட்டும்தான் வருது, அவனுக்கும் பேச மட்டும்தான் வருது, என்ன வர மாட்டேங்குது?
அனுபவம்.
அதுதான் அது அதில் தான் நான் நம்ம தோல்வி நடக்குதுங்கிறேன், அதில் தான் நான் தோல்வி வருதுங்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு கட்டடக்கலையை கற்றுக் கொடுத்தா அவன் கட்டடம் கட்டுறதுக்கு போயிடுறான் நல்லா, அவனுடைய பேராசிரியர் அந்த வேலையை முடிச்சிடறான் நல்லா. இப்போ நாம் என்ன வெறுமனே பேச மட்டும்தானே தெரியுது, வேறு என்ன செய்ய முடியுது?
பேசுகிறோம், படிக்கிறோம், அவ்வளோ.
கேள்வி கேட்டால் பதில் சொல்கிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க, வேறு என்ன கொடுக்குறீங்க?
லெட்டர்லையும் பேசுகிறேன், லெட்டர்லையும் பேசுகிறோமுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஞ்சு வகையான செருப்பு எழுதி வச்சுருக்காங்க, அவ்வளோ.
நீங்கள் வந்து நகைக்கடையில் போனால் நகைக்கான பயிற்சி கொடுத்து அவன் நகை செய்ய வைக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தர் இந்த இடத்துல தோல்வி நடக்குது. தோல்வி நடக்கிற இடம் இதுதான். இதை நாம் ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லிக்கிடுறோம், நம்ம நாமளே சொல்லிக்கிடுறோம், நம்மளே நாமளே பெரிய ஆளுன்னு அறிவிச்சுக்கிடுறோம். இந்த இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும்.
நூலறிவோடு தான் நிற்கிது.
ஆமாம், நான் என்னுடைய வேலையை தொடங்கின காலத்துலேருந்தே அனுபவம்னு தான் தொடங்கினேன். என்னுடைய வேலையை தொடங்கின காலத்துலேருந்தே எதுன்னு தான் தொடங்கினேன்? அனுபவம். இப்போ ஒரு சிம்பிளான செய்தி சொல்கிறேன் சார். எத்தனை சாத்திரம் நமக்கு? பதினாலு சாத்திரம். பண்டார சாத்திரம் பதினாலு இருக்குது. இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு தர சந்தரம் பிள்ளைகிட்ட அதான் பேசினேன். நிறையா இருக்குது. மறதி தம்பி எண்பது வயசுக்கு மேலே ஆகிட்டு எல்லாம் மறக்குது, நடக்கக்கூட முடியலை அப்படின்னு. நான் சொன்னேன், மெடிக்கல் ஸ்டோரில் இருக்கிற மாத்திரை எல்லாத்தையும் உங்களை திங்க சொன்னோமா? மெடிக்கல் ஸ்டோரில் உங்களுக்கு என்ன மாத்திரையோ அதை மட்டும் எடுத்துன்னுங்க, எல்லா நூலையும் எதுக்கு படிக்கிறீங்க அப்படின்னு. சரிதான் தம்பி அப்படின்னாரு. இப்போ நான் வந்து ஒரு புரட்சியாக நான் பத்து வருஷத்துக்கு முந்தையே பேசினேன். திரு திருவுந்தியார் கடைசி மந்திரம் என்னது? வையம் முழுதும் அலக்கையம் கண்டிடும், நாற்பத்தஞ்சாவது மந்திரம். என்ன சொல்கிறாரு?
இந்தியா
வையம் முழுதும் அலக்கையம் கண்டிடும். அந்த வரியை பிடிச்சிக்கிடுங்க, வீட்டில் போய் பாருங்கள். வையம் முழுதும் அலக்கையம் கண்டிடும் உந்திபரன் பாடுறாரு. வையம் முழுதும் அலக்கையம் கண்டிடும்னா என்ன அர்த்தம்? திருவாசக உந்தியார்ல, ஹலோ சித்தாந்தம்.
இல்லை இல்லைங்க, சித்தாந்தம்.
ஆமாம், அலக்கையம் கண்டிடும்னு எழுதுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. பதினாலு சாத்திரத்தில் அதுதான் முதல் நூல், மறந்துடாதீங்க. அதுதான் முதல் நூல். இதை நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய பேசிட்டேன், சரியா? இதை கொஞ்சம் இது பண்ணுங்க. இந்த சகோதரிக்கு பத்திரிக்கை கொடுப்போம், இதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. சிவார்ப்பணம் இந்தாங்க.
அந்த நூல் வந்து அந்த நூலுக்கு என்ன தனிச்சிறப்பு?
முதல் நூல்.
பதினாலு சாத்திரத்தில் அதுதான் முதல் நூல். அதுக்கு முந்தினது ஞானாமிர்தம், அது பதினாலு சாத்திரத்தில் இல்லை. அவர் அந்த நாற்பத்தஞ்சாவது மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, மந்திரத்தில் மொத்தமே மூணு வரி தான். உந்தி பறவை கழிச்சா ரெண்டு வரி தான் சேரும். நாற்பத்தஞ்சு ரெண்டு மடங்கு ஆகுனா தொண்ணூறு வரியில் நூல் முடிஞ்சு போயிடுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நூலை ஒழுங்காக படித்தாச்சுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மூன்று மலம் போயிருங்கிறார். அவர் சொல்லும்போது எந்த நூல் கிடையாது, மீதி பதிமூணு நூல் கிடையாது, மறந்துடக்கூடாது. மீதி பதிமூணு நூல் வந்த பிறகு தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சங்கற்ப நிராகரணம் படித்தாதான் சித்தாந்தம் வரும், சித்தியார் பரபக்கம் படித்தாதான் சித்தாந்தம் வரும், வினாவெண்பா படித்தாதான் சித்தாந்தம் வரும்னு.
பதினாலு சாஸ்திரம்.
அதுக்கு பிறகு அது வந்த பிறகு தானே சொன்னீங்க. அவர் வரும்போது இதெல்லாம் இல்லை. அவர் என்ன சொல்லி முடிச்சிட்டாரு? இந்த கான்செப்டை நான் தான் பதினஞ்சு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ஐயம் முழுவதும்
நான் சொன்ன இந்த நூலை ஒழுங்கா படி உனக்கு என்ன போயிடும்
மூன்று மலம்
மும்மலம் போய்
போயிருங்கிறார். அப்போ அதுதான் நான் சொன்னேன், மெடிக்கல் ஸ்டோரில் நீ உன்னுடைய நோய்க்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் அதில் புத்திசாலித்தனமாக இருக்கும் என்பதை சொல்கிறோம். இந்த அது மந்திரத்தில் உங்களுக்கு வேறு விளக்கம் வர வேண்டிய மந்திரத்தை மூலம் பார்க்குற வேறு செய்தி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். திருவாசக வரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பேரா ஒளியா பிரிவில்லா மறவா நினையா அளவிலா மாளா இன்ப மாகடல் தான் இந்த அற்புதம். பேரா ஒளியா பிரிவில்லா மறவா நினையா அளவிலா மாளா இன்ப மாகடல் பிரார்த்தனை பத்தில் இருக்குது. எல்லையில்லாத புது புது அனுபவங்கள் வரும். சில நேரங்களில் கற்பனையே அனுபவம் மாதிரி தெரியும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதனமும் இருக்காது, ஒரு தகுதியும் இருக்காது. அவன் அருள் வாக்கு சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன்ட்டு அவனுக்கு அது வந்துட்டு இது வந்துட்டு அது வேறு வகை. அது வந்து உளவியல் ரீதியாக மனதில் ஏற்படக்கூடிய, சிலருக்கு மேல் மனம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அந்த மேல் மனம் வீக்காக இருக்கிறவங்ககிட்ட ஏற்படக்கூடிய ஒரு இதுதான். அதுலேயுமே ரெண்டு இருக்குது, அருளால் வரக்கூடியதும் இருக்குது, அருள் இல்லாமல் வரக்கூடியதும் இருக்குது. அதையும் இதையும் போட்டு என்ன செய்யக்கூடாது, குழப்பக்கூடாது.
குழப்பிக்கூடாது.
அதையும் இதையும் போட்டு குழப்பக்கூடாது. இப்போ நீங்கள் கோயில் திருவிழாவில் கிராமங்களில் எங்கள் ஊர்லெல்லாம் வந்து இப்போ மேளம் அடித்த உடனே நாம் அப்படி குதிரை மாதிரி நிற்போம். இந்த மேல் மனம் வீக்காக இருக்கிறவங்க ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதில் ரெண்டு வகை இருப்பாங்க. அதில் ஆடுறவங்களும் அருள் உடையவங்களும் இருப்பாங்க. மேல் மனம் வீக்காக இருக்கிறவங்க சும்மாவே என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு அது வந்ததும்பா இது வந்ததும்பா, ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுடா வந்தது, எப்போ வந்தது, எதனால் வந்தது, என்ன பண்ணுன, குரு உனக்கு இருக்கிறாரா, குரு மூலமாக வந்ததா, குரு இல்லாமல் வந்ததா, சுய சாதனமாக, இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நம்ம கேட்கணும்.
கவனமாக இருக்கணும்.
ஆமாம், லியோ டால்ஸ்டாய் கதை மாதிரி கவனமாக இருக்கணும்.
நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க சைவத்தில் கவனமாக இருக்கணும்.
ஆமாம், கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா ஒரு தடவை நாங்கள் ஒரு பெரிய டீமாக கோயம்புத்தூர் வள்ளலார் நிலையத்தில் நிகழ்ச்சி.
பச்சை வேட்டி சாமியார்னு ஒரு சாமியார் வர்றாரு. அவர் கூட ஒருத்தன் வந்திருக்கிறான். அவருக்கு பிரச்சாரம், சாமி சாதாரணம் நினச்சிடாதீங்க, இப்போ இங்கே இருக்கிறாரா சேலத்துலேயும் இருப்பார் அப்படிங்கிறான். இப்போவே சேலத்துலேயும் இருப்பார் அப்படிங்கிறான். பிறகு இப்போ தீக்க கொடுக்க போகிறாரு, வரிசையாக நில்லுங்கன்னு என்ன தவிர எல்லாரும் நின்ட்டானுவ. எல்லாம் தொண்ணூறு வயசு பெரியவங்கெல்லாம். நான் வர முடியாது, திடீர்னு எவனாவது வருவான், நானெல்லாம் அப்படிலாம் வரல அப்படின்ட்டேன். பிறகு நம்ம அருட்செல்வர் ஐயாவை பயன்படுத்தி நிறைய சொத்துக்களை வாங்கி பிறகு அருட்செல்வருடைய சொல்லை மீறி எங்கெங்கேயாவது அப்படி வேறு மாதிரி விரிஞ்சு போயிட்டு வேறு மாதிரி போயிட்டு.
சுற்றிட்டு போயிட்டு
பேரா ஒளியா பிரிவில்லா மறவா நினையா அளவிலா மாளா இன்ப மாகடல் என்று மாணிக்கவாசகர் இதை சொன்னார். இது எல்லையற்றதாக இருக்கும். இந்த மந்திரம் பக்குவ மிகுதியின் பயனை சொல்லுகிறது. அதாவது ஒரு நல்ல ஒரு குரு தன்னை வடிவமைத்து கொள்ளவும் சீடன் தன்னை வடிவமைத்து கொள்ளவும் இந்த பகுதி ரொம்ப அற்புதமான பகுதி. என்ன கேட்டால் எனக்கு இந்த பகுதி ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், இந்த கான்செப்டை நம்ம வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல இருந்தோம். இந்த இந்த ஆறாம் தந்திரம் தான் நமக்கு வந்து அந்த நே சரியான நேரத்தில் உதவிய ஒரு தந்திரமாக கையில் வந்தது. ஏன்னா யார் குரு யார் சீடர், குருவுக்கு என்ன இலக்கணம் சீடனுக்கு இலக்கணம், யார் கற்பிக்கலாம் யார் கற்பிக்கக்கூடாது. இந்த வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயிலில் சொன்னேன், பாடுறவர பிள்ளைகளுக்கு இலக்கணம் கிடையாது.
எல்லாம்
ஆனால் நீங்கள் திருமுறையை கற்பிக்கிற இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு என்ன வந்துடும்?
வரணும்.
இலக்கணம் வந்துடும். நீங்கள் கற்பிக்க வரும்போது தான் இலக்கணம் வரும். நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு தலைப்பு கொடுக்குறோம் பேசுகிறீங்க, அவங்களையெல்லாம் அந்த இலக்கணம் பாதிக்காது. அது குருவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான், நான் ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரில குருவை ஏற்றுக்கொண்டு குருவை முன்னிறுத்தி தானே நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ அவங்களையெல்லாம் இது பாதிக்காது. இதில் எதுவுமே இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சு ஒரு ச சமய தீக்கைக்குரிய இதை நீங்கள் நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு சமய தீக்கைக்குரிய அனுஷ்டானங்கள் இல்லாமல், விசேட தீக்கைக்குரிய ஒரு சிவபூஜை இல்லாமல் வாங்கியிருந்தா, வாங்கலைன்னா வாங்கணும். நீ கற்பிக்கிறவங்களா இருந்தா அது திரும்ப திரும்ப நீங்கள் எடுத்துக்கணும். என்கிட்ட இல்லையே சார்னு கேட்கக்கூடாது, உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறேன் நான். ஆமாம், அதை நீங்கள் பண்ணி பிறகு அட்டாங்க யோகத்தில் முதல் ரெண்டு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு?
இயமம்
இயம நியமத்தில் அறத்தை கடைபிடித்து சமய ஒழுக்கத்தை கடைபிடித்து நீ நிற்கணும். இது திருமுறை வரைக்கும் தான். திருமுறைக்கு மேலே நீ திருமந்திரத்தை எடுத்து பேசுகிறேன், ஞான நூல் பேசுகிறேன்னா குருவினிடத்தில் என்ன அதிகாரம் பெற்றிருக்கணும்?
யோகம்
யோக அதிகாரம் பெற்றிருக்கணும். குருவிடத்தில் ஞான அதிகாரம் பெற்றிருக்கணும். இதில் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து சைவம் பண்ணுறங்கிறது ஆகமும் ஏற்றுக்கொள்ளாது, இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஊரில் எவனாவது ஏற்றுக்கிடுவான், அது அவன் தலையெழுத்து, அதுக்கு சைவம் பொறுப்பு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட
சார் சொன்னாங்க. நேற்று தவம் செய்யணும் பேராசிரியர்
நேற்று வகுப்பில் நான் நிறைய விதிகள் சொல்லுவேன்ல, அது அவ்வளவும் அப்படியே நான் சொல்கிற மாதிரியே சொன்னாங்க.
அப்படியே முழுமையாக சொன்னாங்க.
அங்கே யார் பேசுனா?
யாரும் நான்
நிறைய பேர் பேச விடுறவங்கெல்லாம் நிறைய பெரிய சீனியர் பேராசிரியர்களை அப்படி ஒரு எழுத்து விட, இப்போ நான் சொல்கிற விதிகள் இருக்குல்ல, அதை பேராசிரியர் தவம் செய்கிறவராக இருக்கணும்.
எல்லாம் அப்படியே
கற்பிப்பவருக்கு தேர்வு வைக்கலாமான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். கற்பிக்கிறவருக்கு இன்டர்வியூ வைக்கலாமா, பரீட்சை வைக்கலாமா, பயிற்சி கொடுக்கலாமா அப்படின்னு மணிக்கணக்கில் பேசுனாங்க. ஆமாம், இதையெல்லாம் நம்ம எத்தனை வருஷத்துக்கு முந்தைய எடுத்தாச்சு. இது எதுவுமே இல்லாதவங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம். எப்படின்னா, இப்போ உங்கள் அப்பா உங்கள் கூட இருந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. அதான் அவன் நம்மகிட்ட கேட்பானல்ல அப்படின்ட்டு உட்காந்துருப்பார். நீங்கள் தனியாக பண்ணும்போது தான் பிரச்சனை.
ஆமாங்க, கண்டிப்பாக.
காலைல ஒம்பது மணிக்கு அவன் ஆஃபீஸுக்கு போகிறான், ஒம்பது மணிக்கு நான் போகிறேன். அவனுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்பா இதை எப்படி செய்யலாம்னு கேட்குறாரு, சொல்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
எப்போ நீங்கள் அப்பா விட்டு தனியாக போகிறீங்களோ அப்போ நீங்கள் முழு தகுதியோடு என்ன செஞ்சிடணும், போயிடணும்.
போகணும்.
அப்பா சொல்கிறார், நான் ஆஃபீஸுக்கெலாம் வர முடியாது தம்பி, தனியாக நீயே தனியாக பார்க்குறா இருந்தால் ரெடி ஆகிக்க, இல்லைன்னா பார்க்காதன்னு தான் சொல்லுவார். புரியுதா உங்களுக்கு? ஆ, பாரதியார் வந்து கெட்டதே அவங்க அப்பா ஒரு மில்லதிபர். அவங்க அப்பா சொன்னதை கேட்கல. அவர் கண்ணு முன்னாலேயே அவங்க அப்பாவுடைய மில் அழிஞ்சுது. பாரதியார் கண் முன்னாலேயே. அவங்க அப்பா சொன்னது யார் கேட்கல? பாரதி. அன்றைக்கி பாரதி படம் பார்த்தீங்கன்னா அந்த மில்லு அழிஞ்சு கிடக்கிற இடத்துல உட்காந்து அழுவார் பாரதியார். என் தந்தையார் சொன்னதை நான் கேட்கவில்லைன்னு அழுவார். திருமந்திரம் நிறைவு செய்கிறோம். திருமூல நாயனார் திருவடியை போற்றி. அடுத்த வகுப்பில் நாம் வந்து அந்த ஏழாம் தந்திரம் எப்போ வரும்னா, சித்தாந்த வகுப்பு முடிக்கிற அன்னைக்கும் திருமுறை வகுப்பு முடிக்கிற அன்னைக்கும் ஒரு மாதத்துக்கு நமக்கு எட்டு மந்திரம் தானே, எட்டு மந்திரம் நம்ம நடத்திடுவோம். இனி வந்து நாளையிலிருந்து தேவாரத்துக்கு போயிடுவோம். யாருடைய ஞானசம்பந்தருடைய ஒன்றாம் திருமுறை தொடங்கிறோம் புதன்கிழமையிலிருந்து. நாளைக்கு நமக்கு எங்கே உள்ள வகுப்பு? நாளைக்கு வந்து காந்தி நகர் வகுப்பில் என்ன உண்டோ அது.
காலை காந்தி நகர்.
இங்கே எப்போவுமே என்ன தொடங்கிறோம் ஒன்றாம் திருமுறை.
காந்தி நகர் ஒன்பதாம் தெரு.
ஆமாம், அங்கே வந்து ஒன் ஆமாம் அங்கே எட்டு, அங்கே ஒன்பதாம் தந்திரம், திருவாசகம், சித்தாந்த விளக்கங்கிற நூல் அங்கே ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
அங்கே எட்டு.
சரியா? இங்கே திருமந்திர வகுப்பு வந்து இனி வந்து டெய்லி கிடையாது. எப்போ? மாதம் இரண்டு நாள். திருமுறை வகுப்பு முடிச்ச அன்றைக்கி ஒரு நாலு மந்திரம், சித்தாந்த வகுப்பு முடிச்ச அன்றைக்கி ஒரு நாலு மந்திரம், டார்கெட் வந்துடும்.
சித்தாந்த வகுப்பு.
சரியா? ஓகே. சிவாய நம. திருமூலருக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்வோம். சிவாய நம.